10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.4 வினாயன் 3 பார்க்கலாம். முழுமையாக நீரால் நிரம்பியுள்ள ஒரு கூம்பு வடிவ குடுவையின் ஆரம் R அலகுகள் மற்றும் உயரம் H அலகுகள் ஆகும். நீரானது XR அலகுகள் ஆரமுள்ள மற்றொரு உருளை வடிவ குடுவைக்கு மாற்றப்பட்டால் நீரின் உயரம் காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்குவோம். ஒரு கூம்பு வடிவ குடுவை இருக்கு. அதனுடைய ஆரம் R அலகுகள்னு கணக்குல சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஆரம் R அலகுகள், உயரம் H அலகுகள். நீரானது XR அலகுகள் ஆரமுள்ள மற்றொரு உருளை வடிவ குடுவைக்கு மாற்றப்பட்டால், ஒரு உருளை வடிவ குடுவைக்கு இதுல இருக்கிற தண்ணியை நம்ம மாத்துறோம். மாத்தும் போது இந்த குடுவையினுடைய ஆரம் என்ன அப்படின்னா X into R. இதனுடைய உயரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இதுல இருந்த தண்ணியை தான் நாம இங்க கொட்டணும் இல்லையா? அப்படின்னா உருளையின் கன அளவும் கூம்பின் கன அளவும் சமம் தான் இல்லையா? உருளையின் கன அளவுக்கு ஃபார்முலா அதனுடைய அடிப்பக்க பரப்ப உயரத்தால பெருக்குனா கிடைக்கும். அதாவது பை ஆர் ஸ்கொயர் ஹெச் இல்லையா? நமக்கு ஆருக்கு பதில் என்ன இருக்கு? XR இருக்கு. Pi into XR the whole square into H அப்படின்னா இன்டு H2 சமம் கூம்பின் கன அளவு ஃபார்முலா 1/3 into pi R square H. நமக்கு ஹெச்சுக்கு பதில் H1. இப்ப பாருங்க, பை பையோட நம்ம கேன்சல் பண்ணிக்குவோம். இத ஸ்கொயர் பண்ணுங்க. X square R square H2 சமம் 1/3 R square H1. இந்த ஆர் ஸ்கொயர் இந்த ஆர் ஸ்கொயரோட கேன்சல் ஆயிரும். அப்படின்னா H2 சமம் இந்த எக்ஸ் ஸ்கொயர் அங்க கொண்டு போயிருங்க. 1 into H1 H1 by 3 X square. அதாவது H2 எப்படி இருக்கும்னா H1 by 3 X ஸ்கொயரா இருக்கும். அதாவது இந்த உருளையினுடைய உயரம் சமம் H1 by 3 X square.